என்னன்னா இது வந்து பெரிய சர்ச்சையாக வெடிக்கும் போதே பட்டுன்னு இது செய்திருந்தார்னா நியாயத்தின் பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர்.
கொடுத்தாங்க,
அதாங்க அது சொன்ன பிற்பாடு பயில் கிடைச்சிது. வந்த உடனே ரெண்டாவது நாள்லேயே மந்திரி பதவி ஏற்றுக்கிறீங்கன்னா அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கீங்க கடந்த காலகட்டத்தில். சரி, ம்
ஏதோ கொடுத்துருக்காங்க, இப்பயாவது அவர் நீக்கியிருக்காரே, நாங்கள் சந்தோஷப்படுறோம், அவ்வளவுதான்.
அதான் இது வந்து தலைக்குனிவு தானே.
தலைக்குனிவான்னு கேட்டாக்க தலைக்குனிவுங்கிறதெல்லாம் வந்து அரசியல்ல சாதாரணம் ஐயா.
ம் ஆ இங்கே ஏன் பேசுறீங்க?
ஐயா வேற மாநிலத்தில் நடந்த நிகழ்ச்சி நம்ம மாநிலத்துல எதுக்கு பேசுறீங்கன்னு கேட்கோம்
அப்புறம் ஏன் இன்னைக்கு வந்து வேற மாநிலத்தில் நடக்கிறதெல்லாம் குதி குதின்னு குதிச்சு போராட்டம் பண்றீங்க?
சார். நாங்க வந்து இங்க பாருங்க, அரசியல் தானே பண்றோம்.
ம்
அன்னைக்கு இருந்தா சொன்னோம், இன்னைக்கு ஒன்றும் சொல்றோம். இப்ப நீங்க எல்லாம் ஊங்கிறதுக்கெல்லாம் ஒன்னரை கோடி தமிழர்களை சுட்டு கொன்னா, ஒன்றரை கோடி தமிழர்களை வெட்டி தீர்த்தான் அப்படிங்கிறீங்க.
தெரிஞ்சதால தான் இனத்துரோகம் பண்ண karunanithi ன்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு. இனத்துரோகி இனத்துரோகின்னு நூறு முறை ஆயிரம் முறை லட்சம் முறை சொல்லிட்டு இருந்தாரு.
ஏமா இதுக்கு மாத்திரம் இன துரோகின்னு சொல்ல தெரியுதா உங்களுக்கு?
நான் சொல்லலை, நான் சொல்லலை, உங்க உங்க வைகோ உங்க கூட்டம்.
எங்க பாருங்க, இங்க பாருங்க, அதெல்லாம் இப்ப வைகோ சொன்னாருன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு மட்டும் வைகோ இன துரோகின்னு சொன்னாருன்னு சொல்ற நீங்க
ஆ ஆ நடக்கிற யதார்த்தத்தை பேசிட்டு போவோம். பார்க்குறவங்க பார்க்கட்டும், எவ்வளோ வராங்களோ வரட்டும்னு. அது பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய சில்க் சுமிதா பற்றி பேசலாமா? ம் ஆ என்ன என்ன கர்மம்?
கர்மம் யாருங்க? சில்கு சுமிதா சில்க்.
ஒரு பெரிய புரட்சி நடிகை பேசலாம் வா. அதை பற்றி இன்னும் நிறைய வியூவர்ஸ் போவோம். போறீங்க நீங்கள்.
ஆமா ஆமா, ஊழல் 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 ஊழல்னா என்ன சார்?
ஒன்று ஒன்றுமே இல்லை.
ஊழல்னா என்ன? எங்களுக்கு என்ன ஊழல்னா எனக்கு தெரியவே தெரியாது. ஊழல்னா என்ன சொல்லுங்க? ஊழல் என்ன? நீங்க எதுவும் காசு கொடுத்து வேலை வாய்ப்புக்காக காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்களா இந்த மந்திரிகிட்டையும் சொல்லுங்க அப்படின்னா அது ஊழல்
ம் அதுதான் அந்த டாய்லெட் கழுவுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் கோடி அடிச்சதா வெளியே வந்துச்சு.
சார். வணக்கம்
வணக்கம் அண்ணாச்சி.
அண்ணாச்சி, உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
என்னன்னா, நீங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, நீண்ட நெடுங்காலமா வந்து ஊழல் பண்ணின அமைச்சர்களை எல்லாம் அமைச்சரவையில வச்சுக்கிட்டு இருந்தா அப்ப அந்த அமைச்சரவையை ஊழல் அமைச்சரவை ஆகாதா அப்படின்னு நீங்க கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
ஆனா இன்றைக்கு எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இரண்டு அமைச்சர்களை வந்து நீக்கியிருக்காரு. ஸோ இப்போ நீங்கள் இப்போ என்ன சொல்றீங்க, இப்போ என்ன நினைக்கிறீங்க, இப்போ எப்படி பார்க்குறீங்க?
ஊழல் நடந்திருக்கிறது, ஊழல் செய்தவர்கள் நீக்கி இருக்கிறார்கள், மகிழ்ச்சி சந்தோஷம் நினைக்கிறேன். கரெக்டா? ஊழல் நடந்திருக்கிறது, கரெக்டா?
ஊழல் நீதிமன்றத்துல இன்னும் சொல்லலையே. நீதிம நாங்க அதாவது நீதிபதிகள் வந்து என்ன சொன்னாங்க, அவங்க சொன்னப்போ பொன்முடி வந்து தவறான வார்த்தையை பேசினாருங்கிறதுக்காக தான் அவர் அவர் பேர்ல இருக்க வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல போயிருக்கு, அது ஸ்டேல இருக்கு.
அப்புறம் ஏன் நீங்கள் மாத்துறீங்க?
அதனால அந்த வழக்கு இன்னும் நிரூபிக்கப்படலை. அது ஒரு பாயிண்ட்.
நிரூபித்து தண்டனை கொடுத்தாச்சு, அப்பீல் போயிருக்கு.
தண்டனை கொடுத்தது அப்பீல் பண்ணியாச்சு, அப்பீல் போயிருக்கு, அதனால அப்பீல் வந்து இன்னும் முடியல.
சரி. ம் ம்
ரெண்டாவது வந்து திரு செந்தில் பாலாஜியுடைய வழக்கும் ஏறக்குறைய அதே மாதிரி தான். அவருடைய வழக்கும் வந்து உச்ச நீதிமன்றம் போச்சு. உச்ச இவங்க அதாவது ச ஹைகோர்ட்ல தான் இருந்தது. அது வந்து அமலாக்கத்துறையினுடைய வழக்கு. அது அந்த அமலாக்கத்துறையினுடைய வழக்குல அவங்க உச்ச நீதிமன்றத்தில் போய் பிணை வாங்கிட்டு இருக்காங்க.
அதான் கேட்குறேன். இப்போ நான் என்னன்றேன், ஊழல்லாம் செய்யலை அண்ணாச்சி, கரெக்டாக ஊழல் செய்யலை, நம்ம புனிதமானவர்கள், ஆனாலும் நாங்கள் நீக்கி இருக்கிறோம். எங்களுக்கு பொழுது போகல சும்மா நீக்கி விட்டுருக்குறோம்.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ஆ
ஒரு நீதிமன்றம் கொட்டு வச்சது. நீதிமன்றம் வந்து இவங்கெல்லாம் தவறான நபர்களாக இருக்காங்க, இவங்க தவறாக பேசுறாரு, அவர் மீது ஏன் நீங்க நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு அவங்க அதுக்காக நாங்கள் அவரை பொன்முடியை வந்துட்டு
ம் ஆமாம், அதுக்காக தான் அதுக்காக தான் இப்போ அதான் இவ்வளோ நாள் இல்லாமல் இறுக்கி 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 பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். அப்படி கோழி குஞ்சு அணைக்கிற மாதிரி அணைச்சிக்கிட்டே இருந்தோம். நீதிமன்றம் வந்து சாட்டையால் ஒரு அடி அடிச்சு பிற்பாடு தான் எங்களுக்கு தெரியுது நாங்கள் நீக்கி இருக்கிறோம். கரெக்டாக?
உண்மைதான் ஏத்துக்கிறோம்.
ஆ அப்போ அதை ஏற்றுக்கணும். அதனால் இப்போ நீங்கள் அதில் அந்த விஷயத்தில் அவரை பாராட்டுறோம் தான், பாராட்டலாம்.
சரி சரி,
எப்போ வந்து நீதிமன்றம் கண்டித்த பிறகாவது நீக்காமல் வச்சுக்கிட்டு இருந்தாருனாக்கா இருக்கும். ஒரு பக்கம் மக்கள்கிட்ட மிக பெரும் அதிருப்தியில் இருந்த பொன்முடி அவர்களை இன்னும் நீக்காமல் வச்சுட்டு இருந்தால் எப்படி நீங்கள் கூப்பிட்டுட்டு போய் ஊர் ஊர் முழுக்க அவரை வச்சுட்டு பேச்சு பிரச்சாரம் பண்ணி ஓட்டு கேட்க முடியும்? வாங்க சார், நீங்கள் நாமமா பட்டையான்னு கேள்வி கேட்டாங்கன்னா எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். அசிங்கமாக இருக்குமா இருக்காதா?
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
இருக்கும். பெண்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்த முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு யாரையோ ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு நெருக்கடியை கொடுக்குது அந்த கட்சிக்கு, தலைக்குனிவு நெருக்கடியை கொடுக்குது, ஒரு பெரிய அவமானமாக போயிடுச்சு.
தலைக்குனிவு தலைக்குனிவு
அதற்காக வேண்டி இங்கேருந்து அப்புறப்படுத்தி வச்சிருக்கிறார். இப்போதைக்கு ம மந்திரி பதவி எடுத்திருக்காங்க. பாராட்ட வேண்டிய விஷயம் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் இதெல்லாம் நீதிமன்றம் கேள்வி கேட்ட பிற்பாடு தான் ஒரு முதலமைச்சர் செய்யணுமா? அதுதான் இங்கே வந்து ஒரு சின்ன குத்தலாக இருக்குது. என்னன்னாச்சு, நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் குத்தம் தான் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் கேட்பீங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். நான் என்னென்னா, இது வந்து பெரிய சர்ச்சையாக வெடிக்கும் போதே பட்டுன்னு இது செய்திருந்தாருன்னா நியாயத்தின் பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சர் கரெக்டு அப்படின்ற பேர் எல்லாருக்குமே இருந்திருக்கும். நீதிமன்றம் கேள்வி கேட்டு டிஜிபி கோர்ட்டுக்கு வர சொல்லி அவருக்கு இருபத்தி மூணாம் தேதி அவகாசம் கொடுத்து இது வரைக்கும் இன்னும் வழக்கே போடாமல் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு மேலே வந்து இது வந்து தலைமை நீதிபதி சுமோட்டாவாக எடுத்து விசாரிக்கணும் அப்படின்ற அளவுக்கு போட்டு நெருக்கின பிற்பாடு தான் இவரை நீங்கள் இப்போ மாத்துறீங்க. அதே போல் அவரை வந்து நீங்கள் என்னங்க, சிறைக்குள்ளே இருக்கிறாரு, பெயில் கேட்குறாரு, தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. அமைச்சராக இருக்கிறதால தான் கிடைக்கல அப்படின்னோடனே அமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணிட்டாரு. ரிசைன் பண்ண பிறகு உடனே பெயில் கிடைக்குது. வந்தோடனே திரும்ப அதே
உடனே கிடைக்கல, நூறு நாட்களுக்கு அப்புறம் தான் கொடுத்தாங்க.
அதாங்க, அது சொன்ன பிற்பாடு பெயில் கிடைச்சிது. வந்த உடனே ரெண்டாவது நாள்லேயே மந்திரி பதவி ஏற்றுக்கிறீங்கன்னா அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கீங்க கடந்த காலகட்டத்தில். இப்போ அதுக்காக தான் உங்களுக்கு மந்திரி பதவி இருக்கிறப்ப பெயில் கொடுத்தா நீங்கள் அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குன்னா கொடுக்காம இருந்துக்கிட்டு இருந்தோம். புரியுது?
அதுக்கு பிறகு நீங்கள் வந்தோன்னே அதே பதவியில் உட்காந்துட்டு இருந்தால் எப்படின்றது தான் இன்றைக்கி கேள்வி உச்சநீதிமன்றம் கேட்குது. இது உங்களுக்கு தெரியாதா? உச்சநீதிமன்றம் கேட்ட பிற்பாடு தான் நீங்கள் உள்ளே வரணுமா? ஒரு முதலமைச்சர் இது தப்புன்னு தெரியாதா? அப்போ நீங்கள் தவறான மனிதர்களை, ஊழல் செய்திருக்கக்கூடிய நபர்களை, குறிப்பாக நீங்கள் ஈரோட்டில் போய் நின்றுக்கிட்டு இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் எல்லாத்துக்கும் உங்கள் அத்தாரிட்டி, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்து அவரை பிடிச்சி உள்ளே போடுவோம்னு சொல்லி பேசணும் ஒரு நபர் உங்கள் பக்கம் வந்துட்டோன்னே புனிதமாயிட்டார். இதுதான் இங்கே எல்லாருக்குமே உறுத்தலாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஐயா ஸ்டாலின் அரசில் இது ஒரு விடியல் ஆட்சி, பொற்கால ஆட்சி, எல்லாம் கரெக்டு தானே. இப்படிப்பட்ட நபர்களை உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதுலேயும் ஊழல் செஞ்ச ஒரு நபரை வச்சுக்கிட்டு அந்த ஊழல் மேலே நாங்கள் நடவடிக்கை எடுத்து உள்ளே தூக்கி போடுவோம்னு சொல்லி சொன்ன நபரை உங்கள் கட்சியில் வந்து இறுக்கி இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. உச்சநீதிமன்றம் வந்து போட்டு மெரிக்கிற வரைக்கும் வச்சுட்டு அப்புறமா நடவடிக்கை எடுத்துட்டு பிறகு என்ன அர்த்தம் ஆச்சு சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
இதெல்லாம் வந்து முதலமைச்சருடைய சட்ட வரைக்கும் உட்பட்ட விஷயங்கள். இதுல க கருத்து சொல்றது ஏன் நான் வந்து சாதாரண தொண்டன் தான் திராவிட முன்னேற்ற கழகத்துல, சரிங்களா?
ம் ம்
அதனால எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு புத்தி கூர்மை கிடையாது.
ம்
அதனால அது முதலமைச்சருக்கு தான் உள்ள அதிகாரம், அவரு தான் அதை பத்தி பேசணும்.
ம்
அதனால இதுல நான் என்ன சொல் கருத்து சொல்றது, ஏதோ கொடுத்துருக்காங்க, எப்பயாவது அவர் நீக்கியிருக்காரே, நாங்கள் சந்தோஷப்படுறோம், அவ்வளவுதான்.
சரி, ம் அதான் இது வந்து தலைக்குனிவு தானே.
தலைக்குனிவான்னு கேட்டாக்க தலைக்குனிவுங்கிறதெல்லாம் வந்து அரசியல்ல சாதாரணம் ஐயா.
ம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தலை குனிவுன்னு தான் சொன்னீங்க, இப்போ வந்து அரசியலில் சாதாரண தான்.
அது அரசியல் தலைக்குனிவு தான், பட் அது சாதாரணமான விஷயம் தானே. இப்போ நீங்க ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறீங்கிறத பொறுத்து தான் இருக்கு.
ம் ம் ம்
இப்போ சரி பரவாயில்ல, காலம் கடந்தாவது அவர் அமைச்சர் பொறுப்புல இருந்து எடுத்துட்டாங்களே நீங்க சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர அதை நீங்க ஒரு ஆஹ் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ம் அதான் நான் மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு நல்ல விஷயம்தான். ஆனால் முன்கூட்டியே அதை செய்திருந்தாருன்னா இன்னும் பெரிய நல்ல பேராக இருந்திருக்கும், மக்கள்கிட்ட அந்த ஓட்டை தக்க வச்சு இருந்திருக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் நல்ல பேர் கிடைச்சிருக்கும் கிடைச்சிருக்கும் அது இல்ல ஓட்டு அண்ணாச்சி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓட்டு கவலைப்பட இல்லை, ஓட்டு எங்க ஓட்டு எங்களை விட்டு எங்க போக போகுது சொல்லுங்க?
இப்போ ஒரு அதிருப்தியாக தானே இருக்குது. ஆ ஓட்டு கவலைப்பட மாட்டீங்க நீங்கள். ம் ம் ம்
எங்களோட ஓட்டு எங்கேயும் போகாது, எங்களோட தான் இருக்கும், சரிங்களா?
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலயும் இருக்கும், ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுலயும் இருக்கும்.
ம் ம்
ஆகையினால இனிமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து நீங்க அடிச்சு ஒழிக்கணும் அப்படின்னா அவனாலதான் முடியும்.
ஆ ஆ
யாரால? bjp யால மட்டும்தான் முடியும்.
ம்
ஏன்னா bjp தான் ஒரு பெரிய சட்டாம்பிள்ளை இப்போ.
ம்
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி இங்க கேட்டை திறந்து விட்டுருக்காரு எடப்பாடி ஐயா.
ம்
ஸோ அவர் கேட்டை திறந்ததுனால அவன் ரைட் ட்ராயில உள்ள வந்துட்டான்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி கேட்டு திறந்து விடலை.
நாங்க கேட்டை திறந்தது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல மனிதர் இருந்தாரே அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் வந்து கேட்டுக்கிட்டதற்காக அவர் சில இதுகளை வரமுறையெல்லாம் ஒரு சில கண்டிஷன்ஸுக்கெல்லாம் ஏற்றுக்கிட்டு கையொப்பம் இட்டதுனால நாங்கள் அன்றைக்கு அவரோட கூட்டணி போனோம்.
ம் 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 குஜராத் கலவரத்தில் நியாயப்படுத்தி பேசிட்டு இருந்தீங்களே, அது வேற எங்க மாநிலத்தில் இருங்க, அது வேற எங்க மாநிலத்துல ஆ இங்க ஏன் பேசுறீங்க?
இல்லைன்னு நாங்கள் மறுக்கலை. நாங்கள் சார் இங்க பாரு, நியாய படுத்தி பேசல, வே நியாயப்படுத்தி பேசல ஐயா. வேற மாநிலத்துல நடந்த நிகழ்ச்சி நம்ம மாநிலத்துல எதுக்கு பேசுறீங்கன்னு கேட்கோம்
அப்புறம் ஏன் இன்னைக்கு வந்து வேற மாநிலத்தில் நடக்கிறதெல்லாம் குதி குதின்னு குச்சி போராட்டம் பண்றீங்க?
சார். நாங்க வந்து இங்க பாருங்க, அரசியல் தானே பண்றோம்.
ம்
அன்னைக்கு இருந்தா சொன்னோம், இன்னைக்கு ஒன்றும் சொல்றோம். இப்போ நீங்க எல்லாம் ஊங்கிறதுக்கெல்லாம் ஒன்னரை கோடி தமிழர்களை சுட்டு கொன்னா, ஒன்றரை கோடி தமிழர்களை வெட்டி தீர்த்தான் அப்படிங்கிறீங்க. அது இன்னொரு நாட்டுல நடந்த சம்பவத்துக்கும் நம்ம நாட்டுல இருக்கிறதுக்கும் அந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு வேற, இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு வேற. இப்ப நம்ம தனி நாடு கேட்டு நம்ம போராடுனா போலீஸ்காரன் வந்து இராணுவம் வந்து நம்மளை சுட்டு கொல்லாம வேடிக்கையா பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
அது மாதிரி அவங்க தனி நாடு கேட்டாங்க, அவங்கள அவன் அடிச்சு ஒழிக்கிறான். ஸோ அதனால இதுல வந்து யார் யாரையும் வந்து குறை சொல்றதுக்கு இயலாது. அதுக்காக கலைஞரை பத்தி இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா அவ்வளோ ஆக்ரோஷமா பேசுறாரு ஒரு நண்பர். என்ன பண்ண சொல்றீங்க? கலைஞர் தான் அந்த மாதிரி பண்ணாரு, அவரால் தான் அந்த ஒன்றரை கோடி தமிழர்கள் கொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் அது எப்படிங்க உண்மையாகும்?
ஆமா, உண்மைதான்.
நீங்க அண்ணாச்சி அண்ணாச்சி இங்க பாருங்க,
நான் சொல்லலை, உங்க கூட இருக்கிற வைகோ இருங்க அண்ணாச்சி அண்ணாச்சி இருக்கு இருங்க இருங்க வர வைகோ வைகோ பேசலையா? குற்றச்சாட்டு சொல்லலையா? இனப்படுகொலை செய்த karunanithi துரோகி, இன துரோகி சொன்னாரா இல்லையா? எனக்கு முதல்ல பதில் சொல்.
சொன்னாருங்க, சொன்னாரு.
ஆ அவர் சொன்னதை வச்சுதான் நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம். அவர் அன்னைக்கு அணுக்கமா இருந்தாரு, உள்ள நடந்ததெல்லாம் தெரிஞ்சது.
அதான்
தெரிஞ்சதால தான் இனத்துரோகம் பண்ண karunanithi ன்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு. இனத்துரோகி இனத்துரோகின்னு நூறு முறை ஆயிரம் முறை லட்சம் முறை சொல்லிட்டு இருந்தாரு.
ஏமா இதுக்கு மாத்திரம் இன துரோகின்னு சொல்ல தெரியுத உங்களுக்கு?
நான் சொல்லலை, நான் சொல்லலை, உங்க உங்க வைகோ உங்க கூட்டம்.
எங்க பாருங்க, இங்க பாருங்க, அதெல்லாம் இப்ப வைகோ சொன்னாருன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு மட்டும் வைகோ இன துரோகின்னு சொன்னாருன்னு சொல்ற நீங்க அவரை தெலுங்கன்னு எப்படி முத்திரை குத்துறீங்க?
ஆ ஆ
அதுக்கு மாத்திரம் தமிழங்கிற முத்திரை இல்லாம தெலுங்கன் முத்திரை குத்துறீங்க.
ம் தெலு அவர் தெலுங்குறது தான், தெலுங்கு மொழி தான் பேசுகிறார், தெலுங்குறது தான் சொல்லணும், வேற என்ன சொல்லணும்?
அப்ப யார் பேசுனா தெ தெலுங்கு?
அவரு வேற.
யார் பேசுனா?
நாங்க பிற மொழியாளர்கள் இந்த இனத்துக்குள்ள நல்லது செய்திருந்தா வரவேற்கிறோம், இல்லைன்னு மறுக்கவே இல்லை அண்ணாச்சி. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. அவரை நாங்க தெலுங்குறதுலாம் சொல்லலை, எதுவுமே சொல்லாம தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்குறோம்னு தான் வச்சுக்கிட்டு இருந்தோம், நம்பிக்கிட்டு இருந்தோம். அவர் தான் சொன்னார் அந்த காலகட்டத்துல தமிழ் இன துரோகி karunanithi அப்படின்னாரு, ஒழிக்காமல் விடமாட்டேன்னாரு. நான் சொல்லலை, நீங்க சொல்லலை. இன்னைக்கு உங்க கூட உங்க மடியில உட்காந்துட்டு இருக்கிறாருல கூட்டணியில, அவரு சொல்றாரு. அதை நான் சொன்னா உங்களுக்கு கோபம் வருது. அதுதான் seeman சொல்றாரு. கோ seeman சொன்னா மட்டும் உங்களுக்கு பத்தின்னு வருது, உங்க ஆள் சொன்னா மட்டும் கம்முன்னு உட்காந்துங்கிறீங்க. எப்படி அந்த கோபம் வந்திருக்குன்னு இல்லை வைகோ மேல உங்களுக்கு? நீ இப்படி சொல்லிட்டு எப்படியா கூட்டணிக்குள்ள இருக்குன்னு வெளியே நீ அங்கெல்லாம் அந்த கோபம் நியாயமா வந்திருக்கும். அப்ப உங்களுக்குள்ள நாக்கா மட்டும் ஒன்னா கூடிக்கிறீங்க, மக்க வெளியில சொன்னா மட்டும் உங்களுக்கு கோபம் வருதுன்னா அது எப்படி நியாயம் சொல், நீங்களே சொல்லுங்க. ரெண்டு கோபம் வருதா இல்லையா உங்களுக்கு?
அதாவது எங்க எங்க பிள்ளை எங்க மீது ஒண்ணு கடிச்சான்னா நாங்க அதை ஏத்துக்குவோம்.
யோசிச்செல்லாம் பதில் சொல்லக்கூடாது. ஆ நீங்க ஏத்திட்டு போவீங்க, மற்றவங்க வந்து பேசினா மட்டும்
ஏமா நீ மத்தாலே வந்து ஒண்ணு கடிச்சா நாங்க அதை எப்படி ஏத்துக்குவோம்?
ஆ அது அதுதான் கேள்வி. இப்ப அது அது உங்க புள்ள சொன்னது தான் நாங்க பேசுறோம், ஏன் மேல ஏன் எரியுறன்னு கேட்குறேன்.
அது எங்க புள்ள. ஆமா, ஆஹ்
உங்க புள்ள பேசுனது
நீங்க எங்க புள்ள சொல்லலாம், அதை நீங்க சொல்ல இயலுமா?
அது எப்படி சொல்ல? நடந்த சம்பவம் நடந்தது, துரோகம் பண்ணீங்க.
ஆஹ் நடந்த சம்பவம் எங்களுக்கும் அதுக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை.
ஆமா,
அது ஒன்றிய அரசு. இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
அந்த இரு இரு அந்த ஒன்றிய அரசை துரோகம் பண்ணிச்சுன்னு சொல்லிட்டு கூட்டணி பிரிச்சுக்கிட்டீங்கல்ல, அறிவாலயத்தில் படாசு வெடிச்சிங்கல்ல, இனத்துரோகம் பண்ணிச்சு congress, கூடா நட்பு கேடா முடியும்னு சொன்னீங்கல்ல சொன்னீங்கல்ல congress ஓடு என்னைக்குமே கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா ஆமா சொன்னா சார்.
இருங்க, அப்புறம் எப்படி ஒன்னா இன்னைக்கு முதல்ல தூக்கி சுமத்தின்னு வரீங்க? ஆ
சார் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அரசியல் என்பது நிமிடத்துக்கு நிமிடம் மாறக்கூடிய ஒரு பச்சோந்தி, தன்னுடைய நிறத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு பச்சோந்திக்கு இணை இணையானது ஈடானது ஒரு அரசியல்.
இப்போ உங்களுக்கு கொள்கை என்ன மொழி இதெல்லாம் இல்லை, பச்சோந்தி நீங்க.
இங்க பாருங்க, அரசியல் என்பது இதுதான்.
அது இல்லைங்க, நான் சொல்ல வர்றது நீங்க பச்சோந்தி
இங்க பாருங்க, நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் யாரோட கூட்டணி போக முடியும்? அதுக்காக பாரதிய ஜனதா கூட போக முடியுமா?
போனீங்களே,
போனோம், என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு? அப்பதான் குஜராத் கலவரம்லாம் நடந்துச்சு, வேடிக்கை பார்த்துன்னு உட்காந்துட்டு இருந்தீங்க.
போங்கடான்னு வெளியில வந்துட்டோம்ல. அதெல்லாம் வேடிக்கை பார்க்கல, நாங்க தான் போங்கடான்னு வந்துட்டோம்ல சார்.
படுகொலை நடந்தப்ப நீங்க வேடிக்கை பார்த்தீங்க குஜராத்ல.
நடந்த போது பார்த்தோம், அதுக்கப்புறம் அது பெரிய அவ இழுக்கா இருந்துச்சு, போங்கன்ட்டு வந்துட்டோம்ல.
ஆ ஆ அப்புறம் பின்ன என்ன யோ யோக்கிய மாதிரி பேசுறீங்க எப்படி?
நாங்க தான் ஆட்சியில இருக்கும் போதே ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டோமே.
கட்ட எப்ப அவர் அஞ்சு வருஷம் கடைசி வரைக்கும் காத்து இருந்துட்டு,
எப்ப அஞ்சு மொத்தமே அந்த ஆட்சி இருந்ததே நாலரை வருஷம் தான்.
அதாங்க கடைசியா முடியிற வரைக்கும் இருந்துட்டு அப்புறமா மாறி வரீங்க congress.
ஆஹ் நாங்க ஆட்சியை விட்டு வந்த உடனே கவுந்துருச்சா இல்லையா?
அதான் ஆட்சி முடிய போகுதுன்னு தெரிஞ்சிச்சுங்க, வந்துட்டீங்க. வந்துட்டு அது வரைக்கும் அங்கதான் அனுபவிச்சிருந்தீங்க. என்ன படுகொலை நடந்தது வேடிக்கை பார்த்தீங்களே, குஜராத் கலவரம்.
ஐயா ஐயா என்னமோ பதினாறு வயசு பருவம் அங்கே இப்போ அனுபவிச்சோம் அனுபவிச்சோம். என்னத்தை அனுபவிச்சோம்?
ஆ மந்திரி பதவி என் பருவம் அங்கே அனுபவி உங்களை யாரு வேணாம்னது?
என்ன சார் அனுபவிச்சோம்? மந்திரி ப என்னத்த மந்திரி பதவியை நாங்க அன்னைக்கு அந்த அந்த பாருங்க, இன்னைக்கு அன்னைக்கு கேப்டன்ட்ட கெட்ட பேர் வாங்கினோம். பத்து கோடி ரூபாயோ பன்னெண்டு கோடி ரூபாயோ கொடுத்தாங்க. கொடுத்தும் கூட டிஆர் பாலு இப்படி பண்ணிட்டாரு, கலைஞர் இப்படி பண்ணிட்டாரு பண்ணிட்டாருன்னு கெட்ட பேரு. இன்னைக்கு அந்த அந்த இடத்துல அந்த ரோடு இல்லைன்னா இன்னைக்கு இன்னைக்கு தமிழகம் எவ்வளவுதான் இருக்கும். அதே மாதிரி கத்திப்பாரா ஜங்ஷனு, இதெல்லாம் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் வரும்போது சில பாதிப்புகள் வரத்தான் செய்யும்.
ம்
இப்ப இந்த பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையை பார்த்துக்கோங்க. ஒன்றிய அரசு இப்ப அனுமதி கொடுத்துட்டான், தொண்ணூத்தஞ்சு சதவீத விழுக்காடு எடுத்தாச்சு. ஒரு அஞ்சு சதவீதம் மக்களை வச்சுக்கிட்டு திரு seeman அவர்களும் திரு டாக்டர் ஐயா அவர்களும் இன்னைக்கு அதை அதை வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி பாக்குறாங்க.
வியாபாரம். அப்ப கடந்த ஆட்சியில் நீங்க வியாபாரம் பண்ணீங்களா?
ஆமா
எதிர்கட்சியா இருந்தீங்களா? வியாபாரம் நல்லா நோட்டு வியாபாரம் பண்ணீங்களா?
ஆமா, வியாபாரம் தான் எல்லாம் அப்படித்தான் பண்ணணும்ல
ஆ வியாபாரம் பண்ணீங்க. அப்ப அன்னைக்கு எதிர்த்தீங்களே நீங்க, விமான நிலையம் வரக்கூடாதுன்னு போராட்டம்லாம் பண்ணீங்களே.
சார்.
ஏவா ஏவா வேலு உங்க அண்ணாச்சியை கூட்டம் அப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி எதிர்ப்பு போராட்டம் நடத்தவே விட மாட்டோம். நீங்களே எதுக்கு பண்ணீங்க?
சொன்னுவோம் சார், நாங்க சொல்லுவோம்.
பிஸ்னஸா? ஆ
அதுக்காக எங்க பேச்ச கேட்டுட்டு நீங்க நான் விட்டுட்டீங்களா?
ஆ ஆமாம், உங்களை நம்பி தான் ஓட்டு போட்டோம்.
விட்டுட்டீங்களா? இல்ல இல்ல, அப் அதுதான் நம்பி ஓட்ட போட்டீங்க. நாங்க அதுக்கப்புறம் அது வராம செஞ்சுட்டோம் இல்ல.
எங்கே இப்போதான் கட்ட போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, பரந்தூர் விமான நிலையம் கட்ட
யார் சொன்னா? பரந்தூர் விமான நிலையம் நாங்க கட்டல சார், அது ஒன்றிய அரசினுடைய திட்டம். ஒன்றிய அரசுக்காக நாங்க பியூன் வேலை பார்க்கிறோம்.
உங்க அனு உங்கள்
இடத்தை எடுத்து கொடுக்கறது எங்களுடைய வேலை
அந்த பியூன் வேலை பார்த்த அதிமுகவா அடிமை அரசுன்னு சொல்லிட்டு நீங்க போராட்டம் நடத்துனீங்களா இல்லையா? அதை சொல்லுங்க. அதை
சார். நாங்க போராட்டம் நடத்துறோம், போராட்டம் நடத்தலைங்கிறது பிரச்சனை இல்லையா. அரசியல் அந்தந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ப என்ன பிரச்சனை இப்போ ஒண்ணு வேண்டாம், ஒரு இருங்க.
அதாங்க எதிர்கட்சியா இருக்க போட்டு நியாயம் பேசுறீங்க நல்லா.
இப்ப நீங்க ஒரு யூடியூப் யூடியூப் சேனல் நடத்துறீங்க, நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்க. இன்றைக்கு அதிகமா இன்னைக்கு எதாவது மக்களால பேசப்படக்கூடிய ஒரு பிரச்சனை, அதனால இந்த அமைச்சர் பதவியை நீக்கினதை பத்தி ஒரு இன்டர்வியூ எடுக்கிறீங்க. அது எதுக்காக எடுக்கிறீங்க?
ம்
இதுக்கு நல்லா போகும், பரபரப்பா போகும், ஜெயிக்கும் அப்படிங்கிறதுனால. அது மாதிரி ஒரு சூழ்நிலையில எந்த ஒரு
நான் அந்த பரபரப்புக்கு இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் நான் பேட்டி எடுத்ததே இல்லை இன்ன வரைக்கும். அப்படின்னு ஆக்கினதும் கிடையாது. நடக்கிற யதார்த்தத்தை பேசிட்டு போவோம், பார்க்குறவங்க பார்க்கட்டும், எவ்வளோ வராங்களோ வரட்டும்னு. அது பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய சில்க் சுமிதா பற்றி பேசலாமா?
கர்மம் யாருங்க?
என்ன என்ன கர்மம், ஒரு பெரிய புரட்சி நடிகை பேசலாம் வா, அதை பற்றி இன்னும் நிறைய வியூவர்ஸ் போவோம்.
சில்கு சுமிதா சில்க்
நான் கேட்டதுக்கு பதில் என்னன்னா, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறப்ப ரொம்ப நியாயமாக பேசுகிறீங்க அண்ணாச்சி, ரொம்ப யோக்கியமாக பேசிட்டு இருக்கிறீங்க. ஆளுங்கட்சி ஆனவொன்னே அதுக்கெல்லாம் நேர் எதிராக இருக்கிறீங்களே எப்படின்னு கேட்குறேன்.
நாங்க இல்லையா, ஒன்றிய அரசு சொல்லுது செய்யறோம். ஒன்றிய அரசை பாய்ச்சிக்கிட்டு இங்க ஆட்சி பண்ண இயலாது. நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க.
அதே தான் எடப்பாடி பண்ணாரு, அப்புறம் ஏன் நீங்கள் அவர் அடிமையாக இருந்தீங்க?
எடப்பாடி பண்ணினாரு பண்ணாரு எடப்பாடி பண்ணது அடிமை ஆட்சி. நாங்க பண்ணது ஏதோ ஓரளவுக்கு நியாயமா நேர்மையாவது சிலதை பண்ணிட்டு இருக்கோம். அவர் அளவுக்கு நாங்க இறங்கி போல, இறங்கி போறோம் தான், ஆனா அவர் அளவுக்கு இறங்கி போல, போறீங்க தான்.
இறங்கி போறீங்க இப்போ. ஆ
அதுக்காக ஒன்றிய அரசை ஒட்டுக்க எங்களால எதுக்க இயலாது.
ம்
ஏன்னா நாங்க இருக்கிறது ஒரு சின்ன மாநிலம் தான், புரியுதுங்களா?
ம் ம்
நாங்க வந்து ஒட்டுமொத்த தமிழ் இந்தியா பூரா நாங்க ஆளல, அவன் இந்தியா பூரா ஆண்டுகிட்டு இருக்கான்.
ம்
ஏற்கனவே எல்லா மாநிலத்தையும் கவிழ்த்துக்கிட்டு இருக்கான்.
ம்
அதனால எங்க மா எம்எல்ஏ
ஊழல் ஊழல் செஞ்சு மாட்டிக்கிட்டு இருக்கிறோம், நாளைக்கு வந்து பிடிச்சி உள்ளே போட்டுறக்கூடாதுன்னு இப்படி போறீங்க நீங்கள்.
ஆமா ஆமா ஊழல் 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 ஊழல்னா என்ன சார்?
ஒன்று ஒன்றுமே இல்லை.
ஊழல்னா என்ன? எங்களுக்கு என்ன ஊழல்னா எனக்கு தெரியவே தெரியாது. ஊழல்னா என்ன சொல்லுங்க?
ம்
ஊழல் என்ன? நீங்க எதுவும் காசு கொடுத்து வேலை வாய்ப்புக்காக காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்களா இந்த மந்திரிகிட்டையும் சொல்லுங்க அப்படின்னா அது ஊழல்.
ம் அதுதான் அந்த டாய்லெட் கழுவுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் கோடி அடிச்சதா வெளியே வந்துச்சு.
சார் இங்க பாருங்க, நீங்களும் நீங்க இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
வந்தது வந்தது வெளியில செய்தி வந்தது, அதுக்கு ஊழல் இல்லையா? ம்
ஒரு டாய்லெட் கழுவுறதுக்கு முன்னாடி வந்து மூணு ரூபா நாலு ரூபா கொடுத்தான்னா மூக்கை பொத்திக்கிட்டு தான் அங்கே போகணும். இப்போ அப்படி கிடையாது. இப்போ விமான நிலையத்துல யாரு அதை டாய்லெட் கிளீன் பண்றானோ அவனுக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு வந்து முந்நூற்றம்பது ரூபாய் என்னமோ ஒரு டாய்லெட் கொடுக்குறாங்க. பத்து கோப்பைக்கு பத்து கோப்பைக்கு முந்நூற்றம்பது ரூபா. மூ அந்த அவன் அந்த கம்பெனிக்காரன் என்ன பண்றான், மூணு பேரை அப்பாயின்மெண்ட் பண்றான். மூணு பேரை அப்பாயின்மெண்ட் பண்ணா மூணு பேர்த்துக்கு என்னாச்சு, மினிமம் பத்தாயிரம் ரூபா வச்சா கூட மூணு பேர்த்துக்கு வந்து முப்பதாயிரம் ரூபா சம்பளம் ஆகிப்போச்சு. அதுக்கு வாங்குற மருந்து இதெல்லாம் அதை இப்போ க்ளீன் பண்றது மருந்து வேணும், தண்ணி வேணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருது. ஆகையினால அவனுக்கு லாபம் வந்து ஒரு இருபது பர்சன்ட் இருக்கத்தான் செய்யும். யாரும் இருபது பர்சன்ட் லாபம் இல்லாமல் எவனும் கான்ட்ராக்ட் தொழில் பண்ண மாட்டான், அவ்வளவுதான். ஆனால் நீட்டாக மெயின்டைன் பண்ணுவான். இந்த கான்ட்ராக்ட் கொடுக்கறதுனால என்ன கஷ்டம்?
ம்
இன்னைக்கு இந்த டாய்லெட்லாம் சுத்தமாக தானே இருக்கு.
ம்
சொல்லுங்க.
எங்கே அப்படி சுத்தமாக இருக்குன்னு பார்த்துட்டு வந்தீங்களா?
நான் பார்த்தேன்ல, பீச்சில் இருக்க டாய்லெட்டுக்கு போனேன், ரொம்ப நீட்டா இருந்தது, சுமலே இல்லை.
ஆ ஆ சரி. அதுக்குன்னு வந்துட்டு இல்லை, அந்த டாய்லெட்டில் வந்து வெள்ளி தொடப்பம் வச்சா உங்கள் நண்பர் ஏர்போர்ட் மூர்த்தி தான் கேட்டார். ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வரல, அவர் தான் கேட்டார். வெள்ளி தொடப்பத்தில் வாங்கி சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதனால அங்கே ஆயிரம் கோடி பட்ஜெட் அது.
சார் அவரு தெரியாம நானும் அந்த இதுல எய்த்து தான் பேசினேன்.
இருங்க. ஆ
நானும் அவர் உட்காந்த டிபேட்டு தான்.
ம் ம்
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, மூணு பேர்த்துக்கு வேலைக்கு போட்டா முப்பதாயிரம் சம்பளம் ஆகுது.
அதெல்லாம் இல்லை, நான் சொல்ல வர்றது ஊழல் முறைகேடு நடந்திருக்குன்னு விஷயம் வெளியே வந்துச்சு, இல்லைன்னு மறுத்து இந்த அரசு வழக்கு போடலை.
இதெல்லாம் இல்லாம எப்படி?
அதுக்கு அடுத்தது சிவில் சப்ளை கார்பரேஷனில் வந்துட்டு வண்டியை வாடகைக்கு எடுத்தும்போது பொருள்லாம் ஏற்றி இறக்குறதுல வந்து ஆயிரம் கோடி கிட்ட தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோடி அறப்போர் இயக்கம் ஆதாரப்பூர்வமாக வெளியிட்டது. அது இன்ன வரைக்கும் நீங்கள் மறுக்கலை. டாஸ்மாக் ஊழல் அது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கணக்கில் இருக்கும், வெறும் ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இடி சொல்லி எல்லாம் பண்ணி பாட்டிலில் மட்டுமே ஆயிரம் கோடி, அதை ஒன்றும் மறுக்கலை, கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. புரியுதுல்ல? இவ்வளோ ஊழல்கள் செய்த நீங்கள், புரியுதுல்ல, நாங்கள் வந்து மக்களுக்கு சரியான ஆட்சி கொடுத்துருவோம், சரியான ஆட்சியை கொடுத்துருவோம், எப்படி கொடுத்தீங்க? இதை மடம் மாத்துறது தான் இவ்வளோ வேலையை, இவ்வளோ விவாதம். அண்ணாச்சி மாதிரி நாலு பேரை விட்டு நீங்கள் போய் பேட்டி கொடுத்துட்டு எல்லாத்தையும் மடம் மாற்றிட்டு வாங்க. மடம் மாற்ற தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. புரியுதுல்ல உங்களுக்கு? எல்லாம் ஆமாம். இந்த மாதிரி வேற எதனா பேசி சண்டையை வாங்கி பஞ்சாயத்தை கலைச்சி வேற எதனா அப்படியே போயிட்டே இருக்கட்டும். இந்த பக்கம் பன்னெண்டு பேரை விட்டு தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு விட்டு ஒரு பெரிய போராட்டம் seeman உக்கு எதிராக, அது வந்து பேசும் பொருளாக ஆயிட்டு இருக்குது. நீங்கள் இப்படிலாம் கலைக்கிறீங்க, நீங்கள் கலைச்சிக்கிட்டே இருக்கிறீங்க.
இல்ல எனக்கு அதுதான் புரியல.
இந்த ஊழலை பேச விடுறதில்ல மக்களை.
இல்ல இப்போ அந்த திராவிட என்ன இப்ப, அதாவது அது பதிவு பண்ணாத கட்சி என்னாச்சு?
எது நீங்கள் எது ஏதோ ஒன்று நான் நான் அதை சொல்ல வரேன்.
ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு ஒரு பத்து ஒரு ஐம்பது பேர் வந்து சத்தம் போடுறான், எதுக்குறான், பத்து ஐம்பது பேர் வர்றான், எதுக்குறான்.
நடத்துனாங்க. கரெக்டு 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 கரெக்டு.
ஒரு தனி ஒரு மனிதன் எதிர்த்தாலும் எதிர்ப்பு எதிர்ப்பு தான்.
ஆமாம்,
ஆகையினால எங்களை திட்டுவது யா தமிழகத்துல இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் திட்டாம இருங்க. நாங்க யாரையும் திட்டல, நீங்க யாரும் திட்டாதீங்க, அவ்வளவுதான்.
அது தி உங்களை திட்டலை, உங்களை ஒன்றுமே திட்டலை. நான் என்ன சொல்ல வரேன், நான் சொல்ல வந்த நோக்கம் என்னன்னா, இப்படிலாம் கிளப்பி விட்டு பிரச்சனையை பண்ணிட்டு இருந்தோம்னா புரியுதுல்ல, இந்த ஊழல்லாம் பேச மறந்துடுவோம்ல. இப்போ நீங்கள் அதுக்கு தான் அங்கங்கே உட்காந்துக்கிட்டு அண்ணாச்சி வந்து kamatchinaidu அண்ணாச்சின்னா மடம் மாத்துறதுக்காக நீங்கள் அங்கங்கே உட்காந்துக்கிட்டு இந்த ஊழலை பற்றி பேசாமல் ஏதாவது ஒன்று எடக்கு முடக்கா பேசி பஞ்சாயத்து கலைச்சிருது வடிவேல் மாதிரி அந்த வேலையை நீங்கள் செய்துட்டு இருக்கிறீங்க. இப்போ இங்கே அதான் இங்கேயும் அதான் நீங்கள் பண்ணுறீங்க. கேட்குற கேள்விக்கு பதில் என்னது, இந்த ஊழல் முறைகேடுக்கு என்ன பதில் அப்படின்றது கேட்டேன். மொதல் கேள்வி கேட்டீங்க, ரெண்டு அமைச்சர்கள் நிற்கிறது கரெக்டு. ஆனால் அது வந்து நீதிமன்றம் போட்ட பிற்பாடு தான் செஞ்சாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நிற்கிறீங்க. ஊழல்னு கேட்டாங்கன்னா வேற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பேசுகிறீங்க. இப்படி தான் நீங்கள் பேசி பேசி மடம் மாற்றிக்கிட்டே இருக்கிறீங்க அண்ணாச்சி. நீங்கள்
இல்ல ஊழல் ஊழல்ங்கிறத எனக்கு புரியல சார்.
ஊழலே நடக்கலை நடக்கலை.
ஊழலே இல்ல சார், ஊழலே நடக்கல. இல்ல ஊழல்ங்கிறதே இல்லை எங்க அரசுக்கு.
ஆ ஆ
எங்க அரசு மாதிரி ஒரு அரசு அமையாது இனி இந்த தேசத்துல, புரிஞ்சுக்கோங்க.
ம் ம் அப்புறம் எதுக்கு பிரியாணியும் பீர் பாட்டிலும் கொடுத்து கூட்டத்தை கூட்டுறீங்க?
ஏன் நாங்க தான் இந்த ஏய்யா பசிக்கிற பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட்டு தப்பா ஐயா?
சாப்பாடு போடுங்க, பீர் ஏன் கொடுத்துட்டு இருக்கிறீங்க? நோட்டு ஏன் கொடுக்குறீங்க?
ஏ அந்த வெயில் வெயில் நோட்டு கொடுக்குறோமா?
ஆமாம், ஆ காசே கொடுத்ததில்ல, ஓட்டுக்கு கொடுத்ததே இல்லை.
நோட்டெல்லாம் கொடுக்கல, காசெல்லாம் கொடுத்ததில்ல. வெயில் அடிக்குது, கடுமையா வெயில் அடிக்குது, மத்தியானம் சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த சாப்பாடு கொடுக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் தாகத்தை தணிக்கிறதுக்காக அவங்களுக்கு கொஞ்சம் பீர் கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
ம்
இது போய் ஒரு பெரிய குற்றமா பேசுனீங்கன்னா,
குற்றம் இல்லை அது.
ஏங்க நூறு கடா வெட்டி இரநூறு கடா வெட்டி முந்தா நாள் கொடுத்தாரு எடப்பாடி, அதுல எல்லாம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு?
அது நீங்கள் சொல்கிற அது கேளு, அது கட்சி
அதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வாய் வரல, எங்களை பத்தி பேசுறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு வாய் வருது.
கட்சி கூட்டம், கட்சி கூட்டத்துக்கு நீங்களும் போடுங்க, அவங்களும் போடுங்க, எல்லா கட்சியும் போடுறாங்க சோறு. அதை நான் தப்பு சொல்லலை. மானங்கட்டத்தனமாக இப்போ வந்த பிள்ளைங்களுக்கு பீர் பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு இது வேற வீராப்பு பேசுறீங்க, அசிங்கமா இல்லையான்னு கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு பதில் வர மாட்டேங்குது. நீங்கள் வேற என்னென்னவோ பேசுறீங்க. வயசுல பெரியவர்னு உங்களை ரொம்ப அடக்கமாக பேசிக்கிறேன் அண்ணாச்சி உங்களை நான்.
ஐயாச்சி அண்ணாச்சி இங்க பாருங்க, நீங்க நியாயப்படுத்துறதுன்னா வெயிலுக்கு வெயிலுக்கு குடு, தண்ணிக்கு பதில் கொடுக்குறாங்க.
கேளுங்க, இது நியாயப்படுத்துறீங்க பாருங்க. நீங்க பீர் பாட்டில் வைக்கிறது, ஐயோ அதுக்கு தான் சொல்றேன் அசிங்கமா இருக்குது அண்ணாச்சி, வேணாம். உங்க வயசை நான் பார்க்குறேன், தயவுசெய்து இந்த மாதிரி எங்கேயும் பேசாதீங்க. இந்த மடம் மாத்துறீங்க நீங்க பத்தியா, திமுக அரசுக்கு மடம் மாத்தி வேலையா நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இப்ப உங்களுக்கு பீர் கொடுத்தது தப்புன்னு நான் சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆ தப்புன்னு சொல்லணும் சொல்லணும்.
சரி, தப்பு தப்பு ஆஹ்
ஆ அப்படி சொல்லுங்க. ரொம்ப நல்லது, நன்றி, உங்களுக்கு ரொம்ப நன்றி, நியாயத்தை ஒத்துக்கிட்டீங்க, அது தப்பு அப்படின்னு ஒத்துக்குங்க. அதை விட்டுட்டு அதை நியாயப்படுத்துறீங்க பாரு. இந்த வயசுக்கு நீங்கள் அதெல்லாம் செய்யக்கூடாது. திமுக உங்களை மாதிரி அண்ணாச்சி மாதிரி ஆட்களை போய் எல்லா இடத்துலையும் பேசி மடம் மாற்றிக்கிட்டே இருங்க, ஊழலை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்றது உண்மையாகுது இல்லை. இப்போ ஒத்துக்கிட்டீங்க பாரு, கரெக்டா சரிதானே நான் கேட்கறது?
கேட்டது சரிதான், ஆனா அது எந்த சூழ்நிலையில தரப்பட்டதுங்கிறத
ஆமாம், எந்த சூழ்நிலையா இருந்தாலும் பீரணி வந்து கொடுப்பியா? ஒரு கட்சி தலைமை செய்ய முடியும். அப்பா முதலமைச்சர் அப்பான்னு என்னை கூப்பிடுங்க, மது யாரும் குடிக்காதீங்க, உங்களுக்காக நான் வருத்தப்படுகிறேன், இப்படிலாம் ஆகாதீங்கன்னு டிவி விளம்பரமாக கொடுத்து கொடுத்து கண்ணீர் விடுறாரு முதலமைச்சர். நீ அந்த கட்சியில் ஒரு புள்ளையா இருந்துக்கிட்டு பீர் பாட்டில் சப்ளை பண்ணுறது நியாயப்படுத்துறீங்களா? அதுதான் வேதனைன்ற.
ஐயா தவறியா விட்டுடுங்க ஐயா, எங்களை விட்டுடுங்க நீங்க, அவ்வளவுதான்.
ஆ அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க, அதை சொல்லணும். ரொம்ப சந்தோஷம் ஒத்துக்கிறதுக்கு. ஆமாம், நன்றி.
நன்றி.